بسم الله الرحمن الرحيم ولله الاسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في اسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون على وقت عن اللام الله إِن تربير الله கணிதக்குரிய இல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே இல்லாமல் அல்லாவின் பேரால் அவனுடைய மாம்பெரும் கருணையினால் புனிதன் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்பட வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தில் நாம் தொடர்ந்து இந்த அல்லாஹ் அல்லாஹினுடைய திருநாமங்களை பற்றியால் அஸ்மா அல் ஹுஸ்னா அல்லாஹினுடைய திருநாமங்களை பற்றி நாம் அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வது விளங்கிக் கொள்வது புரிந்து கொள்வது அதனுடைய இறை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே பதி வைப்பது அந்த அடிப்படையில் அமல் செய்வது நம்மை மீது கடமையாக இருக்கிறது அப்படி நம்மிடத்திலே அல்லாவுடைய திருநாமங்களை விளங்கி புரிந்து அந்த நம்பிக்கையோடு நாம் ஆந்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் உத்தாலா நமக்கு சுருக்கம் தருவதை நபிகனாயும் செல்லல்லாலே சிறப்புப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் ஒவ்வொரு பெயராக பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் இன்று அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அசமய கேட்கக்கூடியவன் மனிதன் கேட்பதை போன்றல்ல அசமயம் என்று சொன்னால் கேட்கின்றான் கேட்கக்கூடியவன் உலகத்தில் எல்லா பேச்சுக்களையும் எல்லா சப்தங்களையும் கேட்கக்கூடியவன் ஒவ்வொரு வகை ஒவ்வொரு மனிதருடைய மொழிகள் வேறாக இருக்கலாம் தேவைகள் வேலைகளாக இருக்கலாம் வேற எந்த மொழியில் உண்டாலும் கேட்கலாம் எந்த தேவையுடையவர்களாக இருக்கலாம் எல்லா தேவைகளும் எல்லா மொழிகளும் எல்லா பேச்சுக்களையும் கேட்கக்கூடிய வலிமை பெற்றவன் தான் நல்லா தான் ஆகலாம் அவனுடைய சிறப்பு பெயராக நல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அசமயம் கேட்கக்கூடியவன் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுடைய தேவைகளையும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அவர்களுடைய பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் ஒரு மனிதன் என்ன பேசுகிறான் அவன் தனியாக பேசினாலும் சரி வெளிப்படையாக பேசினாலும் சரி மறைமுகமாக பேசினாலும் சரி அந்தரகமாக பேசினாலும் சரி ரகசியமாக பேசினாலும் சரி எந்த திசையை எந்த அவர்களுடைய சாடையாக பேசினாலும் சரி எல்லா கோணத்தில் பேசினாலும் எல்லா பேச்சுக்களையும் இறைவன் அறிந்தவனாக இருக்கின்றான் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு சிறப்பு தான் அல்லாவுடைய பெயர் ஆ சமயம் கேட்கக்கூடியவன் இதனால்தான் அல்லாவூர் அபுல்லா அலமீன் நம்மிடத்தில் பிரார்த்தனை செய்ய சொல்கிறான் உங்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்லுகின்றான் இப்படியெல்லாம் அல்லாஹு துல்லா திருமுறை கூற ஆணின் மூலமாக நம்ம நினை கூட்டுகின்றான்னு வச்சுனா சம்யா அல்லாஹுடைய திருநாமங்களின் ஒன்றாக சமி என்பதை நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் ஒரு அடியான ஒவ்வொரு பெயர்களையும் சரியான முறையில் விளங்கி புரிந்து கொண்டால் நிச்சயமாக அவன் படைத்தவனுக்கு மாறு செய்ய மாட்டான் படைத்தவண்ணினுடைய கட்டளையை மீறமாட்டான் படைத்த அல்லாஹ்வின் மீது எந்தவொரு இணையும் வைக்க மாட்டான் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பான் எனவே தான் அல்லாஹுடைய திருநாமங்களை ஆகிய ஒவ்வொரு பெயர்களையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் தான் அது சமயம் கிட்டத்தட்ட அல்லாஹ் ரபுல்லா அலுவின் குரானிலே இதே நாற்பத்தைந்து இடங்களில் அல்லாஹ் தலா சமயம் என்று குறிப்பிட்டுக்காடு அல்லாஹ் தலா துவாக்களை கேட்கின்றான் மனிதனுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறான் எனவே இது எதனால் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை ஒரு அடியான் விளங்கி கொண்டால் நிச்சயமாக அவன் தீய பேச்சுக்கள் கெட்ட பேச்சுக்கள் புறம் பேசுவது புறங்க கோல் சொல்வது பாவம் அவதூறுகள் பேசுவது இது போன்ற பேச்சை ஒவ்வொரு அடியானும் தவிர்த்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அல்லாஹு தலா கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அனைத்து பேச்சும் கேட்கிறான் அல்லாவிடமிருந்து எந்த ஒரு பேச்சும் மறைய போவதில்லை எனவே கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் முழுமையாக அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது எனவே அப்படிப்பட்ட ஒரு பெயர் தான் அல்லாஹ்விற்கு இருக்கு அந்த அஸ் சமியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர் அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் அஸ்ஸமியாக இருக்கிறான் என்பது திருமறை குரானிலே சூரத் பக்ரா இரண்டாவது சூராவினுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்திலே நம்பி இப்ராஹிம் அலையுஸ்லாம் நம்பி இஸ்மாயில் அலையுஸ்லாம் காபத்துல்லாவை கட்டி முடிக்கும் பொழுது அல்லாஹ் இடத்திலே கேட்ட துவா சுட்டி காட்டுகின்றார் أنت السميع العليم

பிரார்த்தித்து அவனை அழைத்து கூறுகிறார் சொன்னால் சொன்னால் தான் அடியார்களாகி நாம் அல்லாவை அந்த சமய யாழ்லா நீ கேட்கக்கூடியவன் என்று அழைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாஹ் மீது உறுதியாக இருக்க வேண்டும் அல்லாஹ் நம்முடைய பேச்சை கேட்கின்றான் அல்லாஹ் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு நம்முடைய உள்ளத்திலே பதியும் என்றால் நாம் தீய பேச்சுக்களை பேச மாட்டோம் தவறான வார்த்தைகளை பேச மாட்டோம் கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டோம் புறம் பேச மாட்டோம் கோல் சொல்ல மாட்டோம் அவதூறு சொல்ல மாட்டோம் இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அஸ் ஒரு மனிதன் அஞ்ச வேண்டும் பயப்பட வேண்டும் நம்முடைய எந்த பேச்சும் ரப்பை விட்டு மறைமுகமாக இருக்காது ரப்பு அதை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அதனை உணர்த்துகின்ற ஒரு திருமறை குரானில் அல்லாஹ் சமயம் என்பதை பொருள் நமக்கு குரானில மூலமாக சுட்டி காட்டுகிறான் அதே போன்ற ஜெக்ரே அலே இஸ்லாம் தன்னுடைய இறைவனத்தில் பிரார்த்தனை செய்து அல்லாஹு தலா ஆலை உண்டான சொல்லி காட்டுகிறான் மூணாவது சூராவின் முப்பத்தி எட்டாவது வருஷம் ரப்பியா ஹபலி மில்லதுன் க துர்ரியதும் தயிபா இன்ன க சமே அல்துவா ஜக்ரா அலீ இஸ்லாம் ரப்பிடத்தில் கேட்டார் ரப்பியா ஹபலி மில்லதுன் க துர்யது தயிபா யாழ்தா உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு ஒரு தூய்மையான சுத்தமான ஒரு சந்ததியை எனக்கு கொடுத்து கொடு கொடுத்து அருள்புரையால் தான் என்று துவா செய்தார்கள் இன்ன க சமே அல்துவா நீ இதுவா கேட்கக்கூடிய ரப்பி அபிலி மில்லதுன் க துர்ரியதன் தைபா இன்னக்க சமயத்துவா நிச்சயமாக நீ பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று துவா செய்தார்கள் அதை அல்லாஹு தாலா நினைவுட்டு காட்டுகின்றான் எனவே ஆலமீன் நம்மிடத்திலே பிரார்த்தனை கேட்கக்கூடிய நாம் துவா கேட்கும்போது அல்லாஹை பற்றி கூற வேண்டும் இன்னக்க சமயத்துவா நீ துவாவை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று நாம் அல்லாவை அடைத்து சொல்ல வேண்டும் இப்படி அடைப்பதின் மூலமாக அல்லாஹூ தாலாவுடைய அச்சமும் பயமும் நம்முடைய உள்ளத்திலே பதியும் எனவே அல்லாஹ் ரபுல்லா ஒவ்வொரு சிபாத்துக்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா சமி எல்லா விஷயங்களும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் எல்லோருடைய பேச்சும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் எல்லோருடைய அழைப்பையும் ஒரே நேரத்தில் கேட்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தான் இருக்கிறது எந்த மொழியில் கேட்டாலும் சரி எந்த எந்த பலதரப்பட்ட தேவைகளை கேட்டாலும் சரி அல்லாஹ் அது கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிப்பட்ட ஒரு பெயர் சிறப்பு வாய்ந்த ஒரு பெயர் ஒன்று இருக்கிறது என்றால் அது அல்லாவிற்கு மட்டுமே தான் சொந்தமானது அந்த சமீம் அதே போன்று அல்லாஹு அன்கபுத்தில சொல்லிக்காட்டுகிறான் இருபத்தி ஒன்பதாவது சூராவினுடைய அறுபதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஓ கையமின் தாபத்தி கா உலகத்தில் எத்தனையோ கால்நடைகள் இருந்து கொண்டிருக்கின்றன கால்நடை நடந்து கொண்டு இருந்து கொண்ட கையமின் தாபத்தின் லா தஹமில எந்த கால்நடைகளும் தன்னுடைய ரிசுக்கை சுமந்து கொண்டு திரிவதில்லை அல்லாஹ்ஹா அல்லாஹ் தான் அவைகளுக்கு உணவளிக்கின்றான் வையாக்கும் அந்த பறவைகளுக்கும் சரி உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சரி உங்களுக்கும் அவன் உணவளிக்கும் சமய தொழிலாளியும் உணவளிக்கின்றவன் ஒவ்வொரு சமய தொழிலாளியும் அவன் எல்லாவற்றையும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்பது அல்லாஹ் மகானகு திருமலை ஆணின் மூலமாக அல்லாஹ் தாலா சமியாக எல்லா விஷயங்களையும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹால சுட்டி காட்டுகிறான் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் சமி என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நாம் ரகசியமாக பேசினாலும் அல்லாஹு தாலா ஓகேமோ சிறகும் வனஜிவாகும் الله تعالى جاء براغيس هي

ஒரு பெண்மணியினுடைய கோரிக்கையை அல்லாவிட அல்லாவிடத்தை அல்லா அந்த பெண்ணினுடைய பேச்சை அல்லா கேட்டு விட்டான் அவரிடத்திலே அவர் கணவரை பற்றி கேட்டுவிட்டு அவரிடம் தர்க்கம் செய்ததையும் அல்லாஹ் கேட்டுவிட்டான் அவர்கள் தன்னுடைய கணவரை பற்றி பேசிய பேச்சையையும் அல்லாஹு தல்லா கேட்டுவிட்டார் என்று அல்லாஹ் அல்லாவிடத்திலே முறையிட்டதையும் அல்லாஹு கேட்டுவிட்டான் இன்னும் அல்லாஹாலா அவருடைய பெண் இன்னா இசும தகவருக்குமா எதை அவர்கள் பேசினார்களோ அந்த வார்த்தைகளை அந்த அந்த செய்தியை அல்லாஹாலா கேட்டுவிட்டான் ஏனென்றால் சமியான் அல்லாஹ் தலா நிச்சயமாக கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான் எனவே ஒரு பெண்மணி அல்லாவுடைய தூதரிடத்தில் வந்து பேசியதையும் அல்லாஹத்தாலா அறிந்து கொண்டான் என்று அல்லாஹாலா குறிப்பிடுகிறான் என்று சொன்னால் ஒரு தனி மனிதராக பேசினாலும் சரி பல பட பல பல முறையில நீங்கள் ப எடுத்து கூறினாலும் சரி அல்லாஹ் தல்லா அதை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாவுது அல்லாஹியை குறிப்பிட்டு காட்டுகிறேன் அன்பிற்கு அல்லாஹ் நிலையார்களே அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று தான் அசமயம் எல்லா விஷயங்களையும் இறைவன் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் இந்த இறை நம்பிக்கை நம்மிடத்திலே வர வேண்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் கேட்கின்றான் என்றால் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சம் ஏற்பட வேண்டும் நாம் பேசுவதை அல்லாவை அஞ்சி பேச வேண்டும் பயந்து பேச வேண்டும் நல்ல விஷயங்களை பேச வேண்டும் தீயதை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் தவறான பேச்சை விட்டு நம்மை நம்முடைய நாவை தீங்கிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எந்த ஒரு அடியான் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அது சமி என்பது ஈமான் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு அது விலங்கி கொண்டு புரிந்து கொண்டான் என்றால் நிச்சயமாக அந்த மனிதன் தீய பேச்சிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வான் கெட்ட வார்த்தையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வான் நல்ல விஷயங்களையே பேசுவதற்கு அவன் சரியாக நிற்குவான் என்றால் அப்படிப்பட்ட ஒரு திருநாமத்தை நம்முடைய வாழ்க்கையில் உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் நபிகள் செல்லல்லா சில அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் செல்லி ஒரு பிரயாணத்தில் இருந்தோம் அந்த பிரயாணத்தில் போது நாங்கள் உயர்ந்த ஒரு ஏறும் ஏறும்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் தகவீர்களை அல்லாஹ் ஓக்குவார் என்று சப்தமாக கூறினோம் உடனே நபிகள் செல்லி சொன்னார்கள் உங்களுடைய உங்கள் நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளாக்கிங்களையும் மென்மையாக கூறுங்கள் நீங்கள் அமைதியான முறையிலே கூறுங்கள் ஏன்னென்று சொன்னால் இன்னக்கல்லா நீங்கள் தத்துழவு அசம்புகளாக ஐபா நீ சவிடனையோ அல்லது மறைவு தூரமாக மறைவானா இருக்க நீங்கள் தூரமானவனையோ அல்லது நீங்கள் மறைவான உள்ளதை அழைக்கவில்லை நிச்சயமாக இன்னக்க தத்துழவுன சமி அம்ப சீரா கேட்கக்கூடியவனையும் பார்க்கக்கூடியவனும் தான் நீங்கள் அருகின் அழைக்கின்றீர்கள் என்று நபிகள் நாயம் செல்லல்லா சொன்னார்கள் நீங்கள் தூரமா தூரமாக இருப்போனே நீங்கள் அழைக்கல காதல் வாங்காதவனை நீங்கள் அழைக்கவில்லை நீங்கள் கேட்கக்கூடியவனையும் பார்க்கக்கூடியவனையும் தான்

சிறந்த ஒரு பெயராக சமியா அந்த சமியா அலீம் சமியா கேட்கக்கூடிய வல்லமை மிக்கவனாக அல்லாஹு தலா இருக்கிறான் எனவே அல்லாவுடைய திருநாமங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய அசமி என்பதை நம் உள்ளத்திலே பதிவு வைத்து விளங்கி புரிந்து நாம் நம்முடைய எல்லா பேச்சுக்களையும் அல்லாஹு தலா கேட்கின்றான் என்ற செய்தியை நம்முடைய உள்ளத்திலே பதிந்து எதை நாம் கேட்டுமோ அல்லாஹு தலா கேட்கக்கூடிய வல்லமை உள்ளவனாக இருக்கிறான் என்பதை புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரபுல்லா அலமி அல்லாவை அஞ்சிய பேச்சு பேசக்கூடியவர்களாகவும் தீய பேச்சுகளில் நாம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் வகுக்கக்கூடிய ஒரு பெயர் தான் அந்த என்பது சமீங்கிற ஒரு வார்த்தை என்பது அல்லாஹ் கெற்படும் இருக்கிறான் எனவே அந்த சிறப்பை உணர்ந்து புரிந்து மனதிலே பதிய வைத்து அதற்கு தக்கவாறு நம்முடைய அமல்களை அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக ஆமீன்